இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இந்த தோப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அருமையான 16 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைங்க. இது தென்னந்தோப்பு ப்ளஸ் வந்து பாக்கு போட்டிருக்கிறாங்க, ஒரு 1000 பாக்கு மரம். நல்லா அருமையான இடங்க. அது மெயினாக இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல் பராமரிப்பில் இருக்குங்க. ஒரு மட்டை கூட உங்களால் கீழே பார்க்க முடியாது. எல்லாம் நீட்டாக ஆள் போட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா ஒரு அருமையான இடங்க. 3 பண்ணை வீடு இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சேலத்துலேருந்து மல்லூருங்க. மல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த இடத்துக்கு சரியாக ஒரு 2 கிலோமீட்டருங்க. மல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தாங்க. நல்லா ஒரு அருமையான இடங்க. உங்களுக்கு தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 750 தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த தோப்புல மொத்தம் 750 தென்னை மரங்க. 2 கிணறுங்க. 2 கிணத்துலையுமே எட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க மோட்ரு தெரிகிற அளவுக்கு தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க. நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுலேயும் இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ஊற்று ஊறி தண்ணியே ஊற்றிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஊற்று ஊறி ஊற்றுது பாருங்கள். வத்தாத கிணறுங்க. நல்லா அருமையான ஒரு தோப்புங்க இது. மெயினாக நல்லா மெயின்டைனில் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மோட்ரு முதற்கொண்டு அப்படியே தெரியுங்க. தண்ணி குடிக்கிற அளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் பாருங்கள், அந்த ஊற்று ஊறுறதை நல்லா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாக்கு கன்று வச்சுருக்கிறாங்க. பாக்கு கன்று பார்த்தீங்கன்னா ஒரு 400 பாக்கு கன்று வச்சுருக்கிறாங்க. நல்லா அருமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி எல்லா தோட்டத்தில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் தண்ணி போகிற மாதிரி பாத்தி கட்டி வச்சுருக்கிறாங்க. நல்லா அருமையாக இருக்குதுங்க. தோப்பு உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். இந்த மண் வளத்தெல்லாம் பார்க்குறப்பே தெரியுங்க. தென்னை மரத்துக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா பாக்கு தோப்புங்க. இந்த பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 1000 பாக்கு மரம் வச்சுருக்கிறாங்க. ரைட் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்னை மரம், லெஃப்ட் சைடு எடுத்திங்கன்னா பாக்குங்க. பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பாக்கு. பாக்கு தோப்பும் பார்க்கலாம். கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக பளிச்சுன்னு வச்சுருக்காங்கன்னு. அதே மாதிரி தென்னை மரம் பாருங்கள், கீழே இடத்த வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு மாட்டு தீவனம் போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்லா அருமையான மெயின்டைனில் இருக்குதுங்க. அது சேலத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நல்ல அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவுக்கு இடம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஆட்டுப்பட்டிங்க இது. ஆடு கோழியெல்லாம் அடைக்கிற இடங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க சேலம் சிட்டிக்குள்ளேயே. நீங்கள் நல்லா காட்டை சுற்றியும் வாக்கிங்கே போகலாங்க, சாயந்தரமும் காலையிலையும். நல்லா ஒரு அருமையான மெயின்டைனில் இருக்குதுங்க. முள் பொதாராக இல்லாமல் சில காடெல்லாம் மெயின்டைன் இல்லாமல் இருக்கும். இது நல்லா எந்த அளவுக்கு மெயின்டைனில் இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான பராமரிப்பில் இருக்கிற இடங்க. நல்ல இடங்க இது. வீடியோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியலைங்க. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. காட்டை சுற்றியும் வாக்கிங் போகிற அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்லா அந்த மாதிரி இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பொல்யூஷன் இல்லாமல் நீட்டாக லைஃப் என்ஜாய் பண்ணி வாழ்கிற மாதிரி ஒரு இடங்க இது. பார்த்தீங்கன்னா இது ஒரு பண்ணை வீடுங்க. மொத்தம் இதில் 3 வீடு இருக்குதுங்க. 3 பண்ணை வீடு இருக்குதுங்க. 3 ஃபேமிலி இருக்கிற மாதிரி ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தோம்னா 3 பேர் தங்குற மாதிரி ஒரு அருமையான பண்ணை வீடுங்க. இது ஒரு கிணறுங்க. பாருங்கள், இது ஒரு வீடு, இது ஒரு கிணறுங்க. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 6 போர் இருக்குதுங்க. 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இது முன்னாடியே இருக்கிற முதல் கிணறுங்க. பாருங்கள், இந்த கிணத்துல தண்ணி எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குன்னு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது 16 ஏக்கருங்க. 16 ஏக்கர். ஒரு ஏக்கர் 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாங்க.